பாப்பா.
ஏன் வாங்கிட்டு வந்தாச்சா?
ஆ, ஃபோன் பண்ணி எடுக்க மாட்டியா?
ஏன்?
ஆட்டுக்கறி எடுக்குதா கோழிக்கறி எடுக்குதுன்னு தெரியல.
கோழிக்கறியே போதுங்க.
அப்புறம் நீங்கள் சாப்பிட மாட்டீங்களா ஆட்டுக்கு இது கோழிக்கறி?
நான் கோழிக்கறி சாப்பிடாட்டி நான் வேண்டாங்க எனக்கு. நான் சாமி கோயில் நந்தாதீபம் போடும்போது எனக்கு சாப்பிட்றக்கு என்னமோ மாதிரி இருக்குது. நீங்கள் சாப்பிடுங்க, நான் ஏதாச்சும் வேறு குழம்பு கீது செஞ்சுக்கிறேன்.
ஏன் அப்புறம் சொல்லியிருந்தா எடுக்காமையாவது இருந்திருக்கலாம்ல.
ஆமாம் பாரு, கார்த்திகை 1ஆம் தேதியிலிருந்து எடுக்கல, அதுக்கு முந்தியும் எடுக்கல, ஒரு மாசமா முடிய போகுது. குழந்தை பொக்குன்னு போயிடுவாங்களோ. நான் விரதம் இருந்துக்கிறேன், நீங்கள் குழந்தைகளுக்கு வறுத்து கொடுங்க. சாமி கருப்புசாமி அதெல்லாம் ஏத்துக்கு.
நம்ம சொல்லியிருந்தீங்கன்னா பங்களாபுதூர்லயாவது போய் செஞ்சிருக்கலாம்.
நீங்கள் சாப்பிடாம இருப்பீங்களே. ஆ,
ஆனா அங்கேயும் இருமுடி கட்டாம இன்னைக்கு பெரியம்மா வீட்டுக்கு பக்கத்துல.
வேண்டாம், இன்னைக்கு அங்கெல்லாம் பெரிய விசேஷமாமா ஐயப்ப சாமிக்கு இன்னைக்கு இருமுடி கட்டுறது.
அங்க இளவரசு வீட்டுக்கு அங்க போலான்னு பார்த்தா அவங்களும் விரதம்.
அவன் அப்புறம் சாமிக்கு விரதம் இருக்க சொல்லிக்கிறேன் நான் தான். சரி விடுங்க, குழந்தைங்க பாவம் ஒரு மாதத்துக்கு மேலே ஆகுதுல்ல, வேண்டாம் விடு, பொக்குன்னு பாவம் அவங்களே.
அதான் ஆராதனா குட்டி சாப்பிடாது, சிக்கன் கொடுக்க மாட்டேன், வெறும் சாப்பாடு தான் பிசைஞ்சு கொடு.
சுகாசா தான் ரெண்டு சாப்பிடுமே, என்னமோ செஞ்சு கொடுங்க. அதனால என்ன?
அது நைட்டு நேற்று வீடியோ பார்த்துட்டு, சிக்கன் வீடியோ பார்த்துட்டு எனக்கு சிக்கன் வேணும், பிரியாணி வேணும், பிரியாணி வேணும், பிரியாணி வேணும்னு.
ஆமாம், அது பிரியாணின்னா கேக்கு எப்பவுமே.
எதுக்கு நம்ம வீட்லயே கருவேப்பிலை இருக்குது, எதுக்கு இத்தனை?
அது ஃப்ரீயாக கொடுத்தாங்க.
இங்க பாருங்க ஒரு குச்சிவே
கொத்தமல்லி ஃப்ரீ கொடுத்தாங்க.
அடா சாமி, நம்ம வீட்டில் இப்படித்தான் இருந்தது.
தலா தலான்னு சூப்பரா இருக்குது பாரு செங்காம்பு.
சின்ன செடியா இருக்கையில இவ்வளத்த நேரம் ஒரு செடி இதே மாதிரி இருந்ததுல்ல. எங்கள் வள்ளிக்கூடத்துல இதே மாதிரி இருக்குது.
ஆனா மனம் போயிருச்சு.
எங்கள் வள்ளிக்கூடத்துல
சூப்பரா இருக்குது. சிக்கனே சாப்பிட மாட்டோம், இப்ப சிக்கனாவே இருக்குது.
என்ன பண்ணுறது அப்புறம் குழந்தைங்க
இதே எதுக்கு ரெண்டு பொடி
அது எதுக்கு எதை போட இந்த பொடி பொடியும் தெரியலையே. மட்டன் பொடியோ சிக்கன் பொடியோ தெரியல, ரெண்டும் வாங்கிட்டு வந்துட்டேன்.
கீழே உதிருது.
பாரு, வேஸ்ட்டாக கொத்தமல்லி விழுந்துச்சு. சரிப்பா, சரி போட்டு செஞ்சு கொடுங்க. குழந்தைங்க இது சாப்பிட்டு நம்மளுக்கு இல்லாட்டி பரவாயில்ல, குழந்தைகள் ஒரு மாதத்துக்கு மேலே ஆகி போச்சு. அரைமாள் பாவம் பொக்குன்னு இருப்பாங்களோ.
ஆமா, இன்னைக்கு வேற ஷாப்பிங் வேற போகணும். சரி வா.
போகிறீங்களா?
பிறந்த நாளுக்கு அப்புறம்.
ஆமாம் ஆமாம்.
பாய்.